அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் எட்டாவது மாதமான கார்த்திகை மாத ராசி பலன்கள் காணலாம். கார்த்திகை மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது மாத கிரகமான சூரியன் கார்த்திகை மாதம் ஒன்று முதல் முப்பது வரை விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்வார். கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம். கார்த்திகை பதினெட்டுக்கு பிறகு குரு பார்வையில் சுக்கிரன். மற்ற கிரகங்களை பார்க்கும்போது விருச்சிக ராசியில் புதன், கன்னி ராசியில் கேது, கடகராசியில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு சந்திரன், மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி. ஒம்பது நவகிரகங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி சிம்ம ராசி என்பதற்கு கார்த்திகை மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஆங்கில தேதிப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை ஒரு முப்பது நாட்களுக்கு கார்த்திகை மாதம் என்றாலே காலபுருஷனுக்கு எட்டாவது மாதம். இந்த மாதத்தில் திருமணம் ஏராளமாக நடக்கும். காலபுருஷனுக்கு எட்டாவது மாதம் அஷ்டமம். அஷ்டமம் என்றாலே வழக்கு, வில்லங்கம், அசிங்கம், அவமானம், கடன், நோய், ஆயுள், விபத்து, கண்டம், புதைந்து கிடக்கும் ரகசியங்கள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள். இந்த மாதம் குடும்பத்தில் ஆணுக்கோ பெண்ணுக்கோ முதல் திருமணம் செய்பவர்கள் தவிர்க்க வேண்டும். இல்லை செட் ஆயிருச்சு, தேதி குறிச்சாச்சு அப்படின்னு குடும்பத்தில் முதல் திருமணம் செய்பவர்கள் தெரியாமல் திருமணம் செய்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, விருச்சிகத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குடும்பத்தில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். அது மாதிரி இந்த மாதம் குடும்பத்தில் முதல் திருமணம் செய்தால் அந்த தம்பதியருக்கும் சரி, இரு குடும்பத்தாருக்கும் சரி ரெண்டாயிரத்தெட்டு பிரச்சனை வந்துடும். குடும்பத்தில் முதல் திருமணம் செய்பவர்கள் இந்த கார்த்திகை மாதம் தவிர்க்க வேண்டும். கார்த்திகை மாதம் மழை பலன் பார்க்கும்போது தனுசு மகர ராசியில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார்.
புயல் மழையும் பருவ மழையும் ஓரளவு கார்த்திகை மாதம் பொழியும். தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். எல்லோர் கையிலையும் இந்த மாதம் பணம் புரளும். ரியல் எஸ்டேட் தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் பின்னடைவை காட்டுகிறது. தங்கம் வெள்ளி விலை படிப்படியாக சற்று ஏற்றத்துடன் காணப்படும். இந்த மாதம் விவசாயிகளுக்கு சிறப்பு. சிம்ம ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாத ராசி பலன்கள் பார்க்கும்போது ராசி அதிபதி சூரிய பகவான் சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே தன லாபாதிபதி புதனுடன் கூட்டணி சேர்ந்து சனி குரு இரண்டு கிரக பார்வையில் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே நான்காம் வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், இடம் மாற்றம் விரும்பியது போல் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். அரசு வேலைக்கு தேர்வு எழுதபவர்கள், அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். அரசு உதவிகள் சிம்மராசி என்பதற்கு கிடைக்கும். நான்காம் வீட்டிலே சூரியன் புதன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது நிலத்தரகர்கள், புரோக்கர்கள், கமிஷன் ஏஜென்சியாக செயல்படக்கூடியவர்கள் இந்த மாதம் நிதானமாக பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். நீங்கள் ஒன்று சொல்லி மற்றவர்கள் ஒன்று புரிஞ்சுக்கிட்டு விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். புரோக்கர், கமிஷன், தரகு தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நான்காம் வீட்டிற்கு அதிபதியானவர் சிம்மராசிக்கு பனிரெண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். சூரியன் புதனுக்கு வீடு கொடுத்தவர் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது சொத்து விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், ஆறு மாதம் சொத்துக்களை விற்கணும் அல்லது வீடு விற்கணும், பழைய வண்டி வாகனங்களை விற்கணும் அப்படின்னு விற்கணும்னு காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் நல்ல விலைக்கு விற்கலாம். அல்லது புதிதாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வாங்கக்கூடியவர்கள் பத்திரங்களை நன்கு படித்து பார்த்து வில்லங்கமில்லாத சொத்துக்களை வாங்க வேண்டும். செவ்வாய் நேச நிலையில் இருக்கும்போது வில்லங்க சொத்துல கொண்டு போய் விட்டார்னா காலாம்போராவும் கோர்ட்டு கேஸுன்னு அலைய வேண்டிய சூழ்நிலை வந்துடும். நான்காம் வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சளி, இருமல், காய்ச்சல் இப்படி உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு உடல் உபாதைகள் வரும். உங்களுக்கோ உங்கள் தாயாருக்கோ உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகளை காட்டுகிறது. குடும்பத்தில் யாருக்காவது ஒருவருக்கு நோய் நொடி வந்துச்சுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே மனக்கவலை வந்துடும். அது வந்து இந்த கார்த்திகை மாதம் ஒரு சிலருக்கு வரலாம்.
நான்காம் வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது மாம மச்சான்கள் வழியில் இந்த மாதம் சுப விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். மூன்றாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் சிம்மராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். உங்களுக்கு தொழில் விருத்தியாகும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்துக்களையே கூட ஒரு ஃபேக்டரியை ஆரம்பிக்கலாம். ஐந்தாம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம். திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியம் உண்டு. முன்னோர்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். முன்னோர்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஐந்தாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் சௌக்கியமாக நல்லா சந்தோஷமாக அவங்க ஆசைப்பட்டது கேட்டதை நீங்கள் இந்த மாதம் வாங்கி கொடுப்பீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல மகிழ்ச்சி உண்டு. கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி சிம்மராசிக்கு ஆறாவது வீட்டிற்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். ஆறாவது வீட்டிற்கு சுக்கிரன் வரும்போது குரு பார்வையில் சுக்கிரன் அமரும்போது எதிர்பாலினவர்களிடம் கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமும் எதிர்பாலினவர்களிடம் கவனம். பெண்களிடம் அசிங்க அவமானப்படக்கூடிய நிலையெல்லாம் வரும். வீட்டில் இருக்கக்கூடிய மின் சாதன பொருட்கள், பிரிட்ஜி, டிவி, மின் சாதன பொருட்கள் லிப்போர் ஆகும். அதெல்லாம் மாற்றிட்டு புதுசாக வாங்கி வைக்கக்கூடிய நிலை வரும். சிம்மராசிக்கு ஏழாவது வீட்டிலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்கிறார். இது ஒரு சிறப்பான காலகட்டம். ஐந்தாவது வீட்டிலே சுக்கிரன், ஏழாவது வீட்டிலே சனி வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்கிறார். திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், வரன் பார்த்தீங்கன்னா உடனே வரன் செட் ஆகும், திருமணம் நடக்கும். சனி பகவான் பார்வையில் சூரியன் புதன் அமர்ந்திருக்கும் போது வம்பு வழக்கு, கோர்ட்டு கேது, சட்ட சிக்கல் அல்லது நிலபுல சொத்துக்கள் வழியில் வீடு, விவசாய நிலம், இந்த சொத்துக்கள் வழியில் வாக்கிய வரப்பு தடத்து பிரச்சனை இருந்துச்சுன்னா அதில் வந்து நீங்கக்கூடிய அமைப்பு உண்டு. சிம்மராசிக்கு எட்டாவது வீட்டிலே ராகு, இரண்டாவது வீட்டிலே கேது. கேது வந்து சிம்மராசியை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. எட்டாம் வீட்டிலே ராகு மிக பலமாக ஏழாம் வீட்டை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அப்போ வந்து குடும்ப நபர்களை தவிர மற்றவர்களை நம்பாமல் இருப்பது நல்லது. மற்றவர்களை நம்பும்போது பணங்காசு தங்க நகை நீங்கள் கொடுத்து ஏமாறக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும்.
கூடிய விரைவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நாகதோஷம் வரும்போது, சர்ப்ப கிரகங்கள் உங்கள் ராசியை ஆக்கிரமிக்கும் போது முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து சொந்த பந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீடு பக்கத்து காட்டுகளாக இருந்தாலும் சரி, பகை விரோதங்களை நீங்கள் வந்து தவிர்ப்பது நல்லது. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு முறைஞ்சிக்கிட்டு கோச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஒன்று ரெண்டு வார்த்தையை விட்டிங்கன்னா கடும் பகை விரோதங்கள் வந்துடும். இது குடும்பமாக இருந்தாலும் சரி, சொந்த பந்த உறவாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீடு பக்கத்து நிலத்துக்காரர்களாக இருந்தாலும் சரி, கேது வந்து ஜென்ம ராசியை நெருங்கி வந்து கொண்டிருக்கும் போது உங்கள் வார்த்தையில் சிம்மராசி என்பவர்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பனிரெண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது இரவு உறக்கம் குறையும். பகுதி நேரத்தில் எழுந்து உட்காந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி நிலையெல்லாம் சிம்மராசி என்பவர்களுக்கு ஏற்படும். சிம்மராசிக்கு பத்தாவது வீட்டிலே குருச்சந்திர யோகம். விவசாயம், மண்ணிலம், பூமி சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆடு மாடு கால்நடை கோழி அபிவிருத்தி ஏற்படும். உபய வருமானம் கூடுதலாக வரும். சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. இந்த மாதம் கார்த்திகை பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வேலையில் இருப்பவர்கள் எதிர்பாலினர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.